அன்பிலார் எல்லாம் உரியர் தமக்கு, அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. கண்ணாடியே கூறும் கருத்து. ஒரு பெரியவர் அடிக்கடி அந்த முகம் பார்க்குற கண்ணாடியை எடுப்பார், பார்ப்பார், அப்புறம் வச்சுட்டு சிந்தனையில் இருப்பார். இப்படி எந்த நேரமும் அப்படியே இருந்தால் அது ஒரு குட்டி பையன் பார்த்துட்டு, பெரியவரே எந்நேரமும் அந்த கண்ணாடியவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, அதில் என்ன இருக்குது அப்படி அப்படின்னு கேட்டிருக்கான். அதுவாப்பா, அது கண்ணாடி நிறையா கருத்துக்களை சொல்லுது அப்படின்றாங்க. என்ன அப்படி என்ன கருத்து சொல்லுது கண்ணாடி? முகம் பார்க்குற கண்ணாடி தானே, அதில் என்ன இருக்குது சொல்லியிருக்கான். நம்பர் ஒன்று, நம்ம கண்ணாடி முன்னாடி போய் நின்னா நம்ம முகத்தில் உள்ள கரையோ ஏதோ வடுவோ இருந்துச்சுன்னா அது காமிக்குது. அதே போல் நாமும் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கும் கண்ணாடி போல் வீட்டில் உறவினர்களுக்கும் நண்பர் வெளியே நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவரும் முகம் பார்க்க கண்ணாடி போல் இருக்கணும். அவங்க கிட்ட குறை இருந்துச்சுன்னா அதை சுட்டி காமிக்கணும். அதே சமயம் கண்ணாடி அதை கூட்டியோ குறைச்சோ காமிக்காது. ஒரு சிறிய வடு இருந்துச்சுன்னா அதை உள்ளது உள்ளபடி காமிக்குமே ஒழிய மிகைப்படுத்தியோ இல்லை குறைஞ்ச அளவுலேயோ காமிக்காது. அதே போல் நம்மளும் அந்த தவறுகளை உள்ளதை உள்ளபடி சொல்லி திருத்தணும். தூணை துரும்பாக்கக்கூடாது, கடுகை அப்படி மலை போல் பெருசாக அப்படியே சொல்லக்கூடாது. உள்ளதை உள்ளபடி சொல்லி திருத்தணும். அந்த கருத்தை அந்த கண்ணாடி சொல்லுது. சரி, ரெண்டாவது கருத்து, நம்ம அதன் முன்னாடி போய் நின்னாதான் அது நம்முடைய குறைய சொல்லுது. நம்ம பார்த்துட்டு போன பிறகு அது மௌனமாயிருது. அதுபோல் நம்மளும் நேர ஒரு நண்பனை திருத்தணுன்னா நேர கண்ணோட கண்ணு பார்த்து பேசணும். முன்னாடி ஒன்று பேசுகிறது, போன அப்புறம் பின்னாடி ஒன்று பேசுகிறது, புறம் பேசுகிறது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த தத்துவத்தை அந்த கண்ணாடி செய்யுது. நம்ம அது முன்னாடி நின்னோன்னா உருவத்தை காமிக்குது, நம்ம போயிட்டோம்னா அது மௌனமாகிடுது அப்படின்னு ரெண்டாவது கருத்துக்கு சொல்லியிருக்கிறாரு. மூணாவது, நம்ம கரு அந்த முகத்தில் இருந்த வடுவை இந்த கண்ணாடி காமிச்சிருச்சே அப்படின்னு கோபப்பட்டு நம்ம அந்த கண்ணாடியை உடச்சிருவோமா? இப்படி முகத்தில் இருந்த வடுவை காமிச்சிருச்சே சொல்லி கண்ணாடியை உடைப்போமா? மாட்டோமில்ல, கண்ணாடியை பாதுகாப்பாக தானே எடுத்து வைப்போம். அதே போல் நம்மகிட்ட உள்ள குறைகளை நண்பர்களோ யாரோ சுட்டி காட்டுனா அதை நம்ம உணர்ந்துக்கிடணும். உடனடியாக கோவப்பட்டு எதிர்த்து சண்டை போடக்கூடாது. அந்த தவறை திருத்த முயற்சி செய்யணுமே ஒழிய சொன்ன ஆளை கோபிக்கக்கூடாது. இது ஒரு தத்துவம் அப்படின்னு சொன்னாராம். அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. பரவாயில்லையே, கண்ணாடி இத்தனை கருத்து நம்மளுக்கு விளக்குதா, நன்றி ஐயா அப்படி சொல்லிட்டு போயிட்டானா. நன்றி நேயர்களே.